எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து மழை நேரத்தில் வந்து இருமலும் சளியும் இருக்கும்போது இந்த மாதிரி மசாலா பால் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பால் வந்து ஆவின் பால் அரை லிட்டர் எடுத்தாச்சு. அதை எடுத்து சட்டியில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒன்று போட்டுக்கோங்க. பூண்டு வந்து ஒன்று 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டை உரித்து போட முடியலங்கிறவங்க இந்த பூண்டை வந்து தட்டிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு எடுத்து அதையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இஞ்சியை எடுத்து அந்த பாலில் போட்டுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. ஒரு 20 நிமிஷம் காணும் அந்த பாலை கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து வடிகட்டிடுங்க. வடிகட்டி எடுத்துட்டு அதை வந்து டம்ளரில் ஊற்றி நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சீனி போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களும் வந்து உடம்பு நல்லா இருந்தால் அவங்களும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் அனுப்புங்க. நன்றி.